வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்கிறது இப்போ என்ன தொழில் செஞ்சால் வருமானம் நல்லா பெறலாம் என்பது குறித்து முழு விவரமாக சொல்கிறேன். இப்போ நான் கையில் எடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா, ஹோட்டலில் பார்சல்கள் வாங்கினாங்க. ஒரு சாப்பாடு பார்சல் வாங்கினப்ப அந்த சாதத்துலேருந்து அரிசி சோறுலேருந்து சாம்பார், குழம்பு, ரசம், தயிர், மோர், சைடிஷ் எல்லாமே இந்தமாரி அலுமினியம் கவரில் தாங்க பேக் பண்ணி தராங்க. இதுக்குன்னு எக்ஸ்ட்ராவாக 10 ரூபா கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த தொழிலுக்கு எப்படி எதிர்காலம் இருக்குது என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் நான் இன்னொரு ஹோட்டலுக்கு போனப்போ அங்கே பார்த்திங்கன்னா இந்தமாரி ஷீட்டுங்க இதுதாங்க. இதில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இட்லி, பரோட்டா, இந்தமாரி தோசை இதெல்லாம் பேக் பண்ணுறாங்கங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லை, இதுதாங்க. இதை விலை கூட கொடுத்து வாங்குறதா அவங்க சொல்கிறாங்க. இதை எளிய முறையில் நீங்கள் எப்படி தயார் பண்ணலாம் என்பதை இப்போது நான் சொல்கிறேன். இந்தமாரி பேப்பரை நீங்கள் கட் பண்ணிக்கணுங்க. இந்த பேப்பர் ரோல் ஃபார்மில் கிடைக்கிது. ப்ரெஸ்ஸில், அதாவது பேப்பர்லாம் விற்கிறாங்க பாருங்கள், அந்த கடையில் விற்கிறாங்க. அதை வாங்கி தேவையான சைஸு வெட்டிங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுட் கிரேட் கம்மு. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இது ஒரு வகையான கம்மு. இந்த கம்மை வச்சு தான் நம்ம ஒட்டணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கெமிக்கல் கலந்த கம்மை நீங்கள் இது பண்ணிங்கன்னா அது சாப்பிட்ற ஐட்டம். அது பின்விளைவுகளில் வரும். அதுவும் பேண்டிங் பண்ணுறாங்க, அதாவது தடை பண்ணிவிடுவாங்க. ஸோ ஃபுட் கிரேடு வேறு ஒன்றும் கிடையாதுங்க, சோள மாவு தாங்க. சோள மாவை கலந்துக்கணும். கொஞ்சம் கெட்டு போகாத அளவுக்கு அதில் சிட்ரிக் ஆசிட் கலந்துக்கணுங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா அது கெட்டு, அதாவது நல்லா இதை காய வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல் வராதுங்க. இந்தமாரி பிவிசி பைப்போ அல்லது பேப்பர் டியூப் இதில் வச்சு அழுத்தி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இது பேப்பர் பிளேட் ஹோட்டலில் பார்சல் கட்டுறாங்க பாருங்கள், அந்த ஷீட்டுங்க இது. இதை காய வச்சு நீங்கள் அப்படியே நீங்கள் ஹோட்டலில் அடுக்கி பேக் பண்ணி விற்கலாங்க. இது நான் மேனுவலாக மிக குறைந்த ரேட்டில் செய்கிறதுக்கு வழி கற்று தரேன். பட் இதையே இயந்திரம் வாங்கி செய்கிறது எப்படின்ட்டு இந்த வீடியோவோட கடைசியில் தனியாக ஒரு வீடியோ இருக்குங்க. அதுலேயே அந்த முகவரி, இயந்திரம் கிடைக்கிற முகவரியும் இருக்குது. அது லார்ஜ் ஸ்கேலுங்க. தேவைப்படுறவங்க முதலீடு போட்டு சம்பாதிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க அந்த நிறுவனத்தோட தொடர்பு கொண்டு முழு விவரம் கேட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இயந்திரத்தை வாங்கி உடனே ஆரம்பிக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தொழில் இப்போது டிமாண்டு வேறு வழி கிடையாதுங்க. இதை யார் முந்திக்கிறாங்களோ அவங்க தான் இதில் பணத்தை சம்பாதிக்க முடியும். நான் ஈஸியாக வீட்டில் இருந்தபடியே மிக குறைஞ்ச முதலீட்டில் செய்யறதுக்கு ஒரு ஐடியா தரேன் உங்களுக்கு. இந்த ஷீட்லாம் பார்த்திங்கன்னா அந்த பேப்பர் ஸ்டோர்லேயே கிடைக்குதுங்க. அந்த பேப்பரும் பேப்பர் ஸ்டோரில் கிடைக்குது.
இந்த ஷீட்டும் பேப்பர் ஸ்டோரில் கிடைக்கிது. வாங்கி இந்தமாரி நீங்கள் தேவையான அளவுக்கு கட் பண்ணி இந்த ப்ரஷ் மூலமாக கம்மிங் பண்ணி அழுத்தி எடுத்து காய வச்சு நீங்கள் ஹோட்டல்களுக்கு கொடுக்கலாங்க. இது வந்து பார்சல் கட்டுறதுக்கு தான் போகுதுங்க. அது இல்லாமல் தட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கும் இது அதிக அளவு பயன்படுதுங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காஸ்ட்டை வந்து வர்ற மக்கள் தலையில் தான் கட்டிடுறாங்க. ஸோ வேறு வழியும் கிடையாது, மக்களும் இதை தான் வாங்கி ஆகணும். ஆகையால் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கும் இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச முதலீட்டில் செய்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய முதலீட்டில் செய்கிறவங்க இயந்திரத்தை வாங்கியும் செய்யலாம். எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினம் இதுமாரி பல்வேறு பயன் தரும் தொழில்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். இதிலே கலப்படம் வந்து போச்சுங்க. அலுமினியம் லேமினேட்டிங் ஃபிலிம்னு ஒன்று வந்து போச்சுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் இருக்குன்றாங்க. அதை விரைவில் தடை பண்ணிடுவாங்க. ஸோ நன்கு மெட்டல், அதாவது அலுமினியம், ஒரிஜினல் அலுமினியம் ஷீட்டாக வாங்கி செய்யுங்க, அதுதான் பெஸ்ட்டு. அது ரோல் ஃபார்மில் பேப்பர் ஸ்டோரில் விற்கிறாங்க. பல்காக வேணுன்றவங்க இந்தியா மார்ட்டில் சர்ச் பண்ணி பெரிய ரோலாக 100 கிலோ உள்ள ரோலாக வாங்கி கட் பண்ணி செஞ்சுங்க. அதேமாதிரி பேப்பர் ரோலும் இந்தியா மார்ட்டில் கிடைக்குதுங்க. இந்தியா மார்ட்டில் பொருட்கள் வாங்குவது எப்படின்றத வீடியோவை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் எமது தமிழ் தொழிலில். அதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு அதில் பொருட்களை எப்படி வாங்குறதுன்ற விவரங்கள் இருக்குங்க. பாருங்கள், இது ஈஸியான மெத்தடில் சொல்கிறேன் நான். இதையே இயந்திரத்தில் செய்யறது. இயந்திரத்தில் செய்கிறதுன்னா அது லார்ஜ் ஸ்கேலுங்க, லட்சக்கணக்கான ரூபாய் முதலீடு போட்டால் தான் பண்ண முடியும். இப்போ நான் சொல்கிறது குறைஞ்ச முதலீட்டில் செய்யக்கூடியவங்க இதை செஞ்சு லோக்கலில் இருக்கிற ஹோட்டல்களில் விற்பனை பண்ணி ஈஸியாக வருமானம் பெறலாங்க. இதை நீங்கள் காய வச்சிடணும். ஃபேன் கீழே காய வச்சா கூட பரவாயில்ல, இல்லை வெயிலில் கூட காய வச்சிடலாங்க. ஏன்னா அந்த பசை காயணும். பசை வந்து ஃபுட் கிரேடு தாங்க, இது ஒன்றும் கெமிக்கல் கலந்தது இல்லை. சாதாரண இந்த சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு தான். அதை நல்லா சுட தண்ணியில் கலந்துங்க. கலந்துக்கிட்டு கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்க சிட்ரிக் ஆசிட், அது எசன்ஸ் கடையில் கிடைக்கும், அதை கொஞ்சம் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாரி நான் எப்படி செய்கிறேனோ அந்த மாதிரி பெரிய ப்ரஷ்ஷை வச்சு ஈஸியாக அப்ளை பண்ணி நீங்கள் ஈஸியாக செய்யலாங்க. நடைமுறைக்கு ஒத்து வரவங்க இதை செஞ்சு வெற்றி பெறுங்க. இல்லை எங்களால் இதெல்லாம் செய்ய முடியாது, இயந்திரம் தான் வாங்கி நான் தொழில் செய்ய போகிறேன்றவங்க பின்னாடி வீடியோவில் வரக்கூடிய அந்த நிறுவனத்தோட தொடர்பு கொண்டு விலை விவரங்களை கேட்டு உடனே வாங்கி தொழில் ஆரம்பிங்க. இதுதாங்க. இது காயணும். நான் இப்போ ஈரத்தோடு செய்கிறேன், ஏன்னா அந்த கம்மில் வந்து ஈரம் இருக்குது.
இதிலே கம்மு வந்து டெக்ஸ்டின்னு ஒன்று வருதுங்க. அது சேலத்தில் கிடைக்குங்க, செவ்வாப்பேட்டையில் பழைய போஸ்ட் ஆஃபீஸ் ரோடில். அந்த பவுட்ரு வாங்கி தண்ணி கலந்து நீங்கள் பண்ணலாங்க. எல்லாமே ஃபுட் கிரேடு தாங்க, எடிபிள் தாங்க. ஸோ இதில் வந்து கெமிக்கல் எதுவும் சேர்க்கப்படலை, அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்தமாரி பார்சல் கட்டுறது தாங்க. பரோட்டா கட்டுறதுக்கு, இட்லி கட்டுறதுக்கு, தோசை கட்டுறதுக்கு, எல்லா உணவுப் பொருட்களையும் பேக் பண்ணுறதுக்கு இதில் அப்படியே ஒரு ரப்பர் பேண்டை போட்டு கொடுத்துட்றாங்கங்க. நூல் கூட இப்போ போட்டு கட்டுறது இல்லைங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வாய்ப்புன்றது என்ன தொழில் செய்யலாம் என்று நிறைய பேர் ஐடியா பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு நம்புகிறேன். இதுதாங்க இந்த இயந்திரம். இது பேப்பரு, அந்த அலுமினியம் ஃபாயில் ஷீட்டு ரெண்டுமே தனித்தனியாக ஓடி ஒரு இயந்திரம் மூலமாக ரோலர் மூலமாக அழுத்தி, இதையும் கம்மிங் தாங்க. இதுலேயும் கம்மு அந்த நான் சொல்லக்கூடிய அந்த ஃபுட் கிரேடு கம்மை வச்சு தான் ஒட்டுறாங்க. ஒட்டி ரோல் ஃபார்மில் தயார் பண்ணி விற்கிறாங்க. இந்த இயந்திரம் தயார் பண்ணுற கம்பெனியோட அட்ரஸ்ஸு இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு முழு விவரம் பெற்று உடனே ஆரம்பிக்கலாம். இந்த தொழிலுக்கு இப்போ தேவை அதிகமாக இருக்குங்க. ஸோ யார் முதலில் முயற்சி பண்ணுறவங்க மிக ஈஸியாக லாபத்தை சம்பாதிக்கலாம். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.